இந்திய வீரர் சுபான்ஷூ சுக்லா உட்பட நான்கு வீரர்களும் Falcon nine rocket மூலம் விண் விண்ணில் ஏவப்பட்டு அந்த விண்வெளி பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
Peggy Whitson echoing back the call up from the ground. Our next major event coming up will be in about a minute and ten seconds.
வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்முடன் பேசுவதற்காக திரு ரமேஷ் அவர்கள் தொலைபேசியில் இணைகிறார், இயற்பியல் துறை பேராசிரியர்.
That's gonna be the entry burn. That's where we're gonna
வணக்கம் சார்.
ஆ, வணக்கம் மேடம்.
சார், வெற்றிகரமாக தற்பொழுது விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது ஃபால்கன் நைன் ராக்கெட். இந்த பயணத்தின் முக்கியத்துவம் என்ன, கூடுதல் சாராம்சங்கள் என்ன?
இல்லை, இந்த பயணமானது நம்ம இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷூ சுக்லாவுடன் பயணம் மேற்கொள்கிறார். இந்திய நாடு ஏற்கனவே நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்திய விண்வெளி வீரர் ராஜேஷ் சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் விண்வெளிக்கு சென்று வந்தார். அதன் பிறகு இந்திய வம்சாவளியை சேர்ந்த கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் ராஜா சாரி ஆகியோர் விண்வெளி பயணங்களை முடித்திருந்தாலும் இந்திய குடிமகனாக விண்வெளி சென்ற ஒரே பயணியாக ராஜேஷ் சர்மா இருந்து வருகிறார். ஸோ அதைத் தொடர்ந்து இரண்டாவதாக விண்வெளிக்கு செல்கின்ற இந்திய குடிமகனாக சுபான்ஷூ சுக்லா இருக்கிறார். இதேபோல் அடுத்த நாடான ஹங்கேரி மற்றும் போலந்து ஆகிய நாடுகளை சேர்ந்த விண்வெளி வீரர்களும் செல்கிறார்கள். அந்த நாடுகளை சேர்ந்த விண்வெளி வீரர்களும் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் தான் விண்வெளிக்கு சென்று இருக்கிறார்கள். அவர்களும் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் விண்வெளிக்கு செல்வதால் இந்த பயணம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சார், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லும் முதல் இந்தியராக சுபான்ஷூ சுக்லா பார்க்கப்படுகிறார். இந்த பயணத்தில் வந்து என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள், அதாவது பதினான்கு நாட்கள் அங்கு தங்கி ஆராய்ச்சி மேற்கொள்ள இருக்கிறார்கள், என்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள இருக்கிறார்கள், இதன் மூலம் ககன்யான் திட்டத்திற்கு என்ன உதவிகள் கிடைக்க போகிறது, அது பற்றி தகவல் சொல்லுங்க சார்.
இந்த இந்த சுபான்ஷூ சுக்லாவின் பயணம் இப்போது முதல் ஸ்டேஜ் வந்து வெற்றிகரமாக முடிந்து இரண்டாவது ஸ்டேஜ் போயிட்டு இருக்கு. ஒரு பதினைந்து முதல் இருபது நிமிடங்களுக்குள் இந்த குரு டார்கன் சர்வதேச விண்வெளி நிலையத்தை இணைப்பதற்கான பயணம் பணி ஆரம்பிக்கப்படும். அதன் பிறகு இணைப்பதற்கு ஒரு நாட்கள் கூட எடுத்துக்கொள்ளும். அதன் பிறகு இணைத்த பிறகு அது டாக்கிங் என்று சொல்வோம். நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுடன் இணைக்கப்படும். அது இணைத்த பிறகு அங்கு வந்து அறுபது வகையான அறிவியல் ஆராய்ச்சிகளை செய்ய இருக்கிறார்கள். அதாவது மைக்ரோ கிராவிட்டி என அழைக்கப்படும் நுண் ஈர்ப்பு விசையில் நிறைய ஆராய்ச்சிகள் செய்ய இருக்கிறார்கள். நமது பூமியில் புவி ஈர்ப்பு விசை ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பர் செகண்ட் என்ற அளவில் இருக்கிறது. ஸோ நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் வலம் வந்து கொண்டுள்ள இந்த விண்வெளி ஆய்வு மையம் அங்கே ஈர்ப்பு விசை மிகவும் குறைவாக, அதாவது தொண்ணூறு சதவீதத்துக்கும் குறைவாக ஈர்ப்பு விசை இருக்கும். அங்கே காற்று இல்லாத நிலை இருக்கும். இதனால் மனிதனின் உடல் எடை உணர முடியாத நிலையும் அங்கே இருக்கும். அதாவது பூஜ்ய ஈர்ப்பு விசை அல்லது நுண்ணிய ஈர்ப்பு விசை என்று கூறுவோம். அந்த இடத்துல ஒரு அறுபது வகையான அறிவியல் பரிசோதனை செய்கிறார்கள். அந்த அறிவியல் பரிசோதனையில குறிப்பாக பார்த்தோம்னா இங்கிருந்து ஒரு நுண்ணிய ஈர்ப்பு விசையில் பயிர்கள் முளைக்குமா என்று ஆராய்ச்சி செய்வதற்காக பச்சை பயிறு, வெந்தயம் போன்ற வேகமாக வளரும் விதைகளை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். தற்போது அந்த விதைகளை அங்கே பரிசோதித்து அங்கே விதை முளைக்குமா என்று பரிசோதனை செய்வார்கள். இங்கே புவியீர்ப்பு விசை இருப்பதால் இந்த வேர்கள் புவியீர்ப்பு விசை நோக்கி கீழாகவும் அந்த இலை கிளை வளரும் போது புவியீர்ப்பு விசைக்கு எதிர் திசையில் மேல் நோக்கி வளர்கிறது. இதே விண்வெளி நிலையத்தில் புவியீர்ப்பு விசையே கிடையாது. அப்பொழுது வேர் வந்து எந்த திசையை நோக்கி செல்கிறது, அந்த முளைக்கும் அந்த இலைகள் எந்த திசையை நோக்கி வருகிறது போன்ற பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை செய்ய இருக்கிறார்கள். அதே போல் அரிசி போன்ற ஒரு ஆறு தானியங்களையும் மேலே கொண்டு செல்கிறார்கள். இந்த ஆறு வகையான விதைகளை மேலே கொண்டு போய் சென்று அங்கே ஒரு பதினான்கு நாட்கள் அப்படியே வைத்திருந்து திரும்ப அதே விதையை கொண்டாந்து திரும்ப பூமியில் பயிரிடப் போகிறார்கள். அப்படி அங்கே விண்வெளிக்கு சென்று வந்த விதையில் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா, அதனோட மரபணுவில் ஏதாவது மாற்றம் இருந்தால் அந்த மாற்றம் வந்து மனிதர்களுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் இருக்குமா என்ற ஆராய்ச்சியும் செய்யறதுக்காக மேலே செய்ய இருக்கிறார்கள். இந்த விண்வெளியில் விதையை முளைக்க வைப்பது வந்து இஸ்ரோவே ஏற்கனவே செய்துள்ளது. ஸோ நம்ம பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டீன் ராக்கெட்டில் விண்வெளிக்கு விதைகளை கொண்டு சென்றோம், அந்த காராமணி விதைகள் என்று. அந்த நாலாவது கட்டத்தில் இருந்த காராமணி விதைகள் சிறப்பாக முளைத்தது. அதை நம்ம இஸ்ரோ ஏற்கனவே செய்து சாதனை படைத்துள்ளது. அந்த மாதிரி உயிரில் வளர்ச்சி இருப்பதற்கு விண்வெளியில் சாத்தியக்கூறுகள் என்னென்ன இருக்க இருக்கின்றன, அங்கே பயிர்களை வளர்க்க முடியுமா போன்ற பல்வேறு ஆராய்ச்சிகளை இந்த அறிவியல் பரிசோதனைகளாக விண்வெளியில் செய்ய இருக்கிறார்கள் மேடம்.
கண்டிப்பாக சார், இப்போ இந்த பயணம் வந்து ஏற்கனவே ஆறு முறை முயற்சி பண்ணியிருக்காங்க இந்த ராக்கெட்டை விண்ணில் செலுத்துறதுக்கு. இந்த முறைதான் அது வெற்றிகரமாக செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் நாளை மாலை இந்திய நேரப்படி அவங்க விண்வெளி மையத்தை ரீச் ஆக இருக்காங்க. இந்த சூழல்ல முதல் முறையா சுபான்ஷு சுக்லா அவர்கள் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லும் இந்த பயணத்துல உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய சேலஞ்சஸ் அவர் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். எந்த மாதிரியான தயாரிப்பு தேவைப்பட்டிருந்தது, அவருக்கு என்ன மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணப்பட்டிருக்கு, அது பற்றிய தகவல் சொல்லுங்களேன்.
இந்த சுபான்ஷு சுக்லா ஏற்கனவே ரஷ்யாவின் விண்வெளி மையத்தில் பல்வேறு அங்கே சோதனைகள் செய்துள்ளார். அங்கே வந்து விண்வெளி வாழ்க்கையும் அதற்கான பல்வேறு கட்ட பரிசோதனைகளும் அவர் செய்திருக்கிறார். ஏற்கனவே இந்திய விண்வெளி ஆய்வு மையம் அமைப்பதற்காக விண்வெளிக்கு செல்லக்கூடிய நான்கு நபர்களின் பட்டியலில் அவர் இருக்கிறார். அதற்காக கடந்த நான்கு ஆண்டுகளாகவே விண்வெளியில் வாழ்க்கைக்காக அவர் பயிற்சியை மேற்கொண்டு வருகிறார். இந்த விண்வெளிக்கு செல்லும் போது அங்கே வந்து ஈர்ப்பு விசை குறைவாக இருப்பதால், அதாவது பூச்சி ஈர்ப்பு விசை இருப்பதால் அங்கே வந்து அவர்கள் எடையை உணர முடியாது. அந்த நுண்ணீர்ப்பு விசையில் இருக்கும்போது அவர்கள் உடல் வந்து ஒரு புதிய அனுபவத்தை ஏற்கொள்ளும். இங்கே திடீர்னு இங்கே ஒரு எடையோடு இருந்துட்டு விண்வெளிக்கு சென்றதையும் திடீர்னு அவருக்கு எடையே இல்லாத மாதிரி அவங்களுக்கு தோன்றும். அப்போ அவை கண்கள் பார்ப்பதற்கும் அந்த உடல்களை உணர்வதற்குமே ஒரு விசித்திரமான ஒரு இதை உருவாகும்.
மூளை பொதுவாக ஒன்று இரண்டு நாட்களுக்குள் விண்வெளிக்கு தகுந்த மாதிரி அதனுடைய ஆற்றலை மாற்றிக்கொள்ளும். அந்த உடல்ல திரவங்கள்லாம் மேலிருந்து கீழ் நோக்கி செல்லும். விண்வெளிக்கு செல்லும்போது அது கீழிருந்து மேல் நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் ரத்த அழுத்தம்லாம் அதிகமாகும். கண்களில் ரத்த அழுத்தம் அதிகமாகலாம். அதனால் தலையில் ரத்த அழுத்தம் அதிகமாகும். தண்ணீர் அருந்ததை வந்து இயற்கையாகவே குறைந்து விடும். அதனால் சிறுநீர் வெளியேற்றதெல்லாம் குறையும். இதனால் சிறுநீரை கற்கள் கூட தோன்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த விண்வெளி சூழலுக்கேற்ற அவங்க ப பயணப்படுத்தி கொள்வதற்காக அந்த பல பயிற்சிகளை மேற்கொண்டு தான் விண்வெளிக்கு செல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அதையே மாறிக்கி அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது அதுக்கு எளிதாக இருக்கும். அந்த விண்வெளியில் நிற்பது கூட அதுக்கு ரொம்ப கஷ்டமானது. இதனால் விண்வெளியில் பறந்த மாதிரி மிதந்து கொண்டே இருப்பார்கள்.